அடே ஜனாதிபதி
என்ன வாந்தி பேசு?
வாந்தி பேதியா? ஏய், யாரு வாந்தி பேதி?
ஓ
வெளியே வாங்க,
நீதானே
வாடா.
ஓய் யா சாமா.
உதப்பட போறேன்.
ஓ
எஜமான் சொல்றா.
ஆ எஜமா.
ஏய், நம்ம எங்க வந்துக்கிறோம்?
ஓ என்னதா நாகலோகம்
நான் உலகம் நடா பிடிக்குது
பாரு, பாம்புலாம் பார்த்துங்குது.
பாம்பா.
ஐயோ ஐயோ.
ஏய், என்ன சொல்றீங்க?
ஓ இப்ப என்ன?
டேய், இந்த நாகலோகத்தில் தானே இருக்கணும் அந்த அரவான்.
ஓ இருக்கணும்.
அவன் முகத்தை கூட பார்த்தது இல்லடா. டேய், அவன் எப்படி இருப்பான் ஒன்னும் தெரியாது.
ஐயோ பார்த்தது இல்லை அந்த முகத்தை எப்படி இருப்பான் தெரியலையே.
டேய், உனக்கு ஒரு வேலை, இந்த இடத்துல அரவான் எங்க இருக்கிறான்னு பாரு.
ஓ என்ன வேலை? ஆ ஆ
என்ன எப்பவுமே முக்கூடத்தோடு தான் இருப்பானோ.
ஆமா.
போய் பக்கமா உள்ள போய் பாரு.
ஆ
அந்த அரவான் இருந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு நான் என்ன வருது சொல்லு.
ஆ என்ன வருவேன்? என்ன வருவேன்?
நீ சொல்றப்பா
நீயே சொல்ற, என்ன அர்த்தம் இது? ஆ தெரியல எனக்கு, சொல்லு.
தெரியாதா? அவனுக்கு நானு பெரிய பிதா.
ஆ பெரியப்பா, பெரிய பிதா.
ம், பெரியப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ பெரியப்பா.
உங்க பெரியப்பா அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன மகாராஜா உன்னை பார்க்க வந்துக்கிறாருவோ அப்படின்னு
ஆ ஆ ஐயோ சொல்லுவா. நான் போவா போட்டா?
போடா.
ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, மகாராஜா, உள்ள போன ஒரே பாம்பு கூட்டமாகுது.
ஏய், என்னடா உள்ள போனா என்ன பாம்பா?
ஆமா.
ஐயோ,
ஐயோ ஓ
ஏய் ஏய், ஏன்னா பக்குமா என் காரியம் ஆகணும்டா.
பாம்பு பாம்புக்குது உள்ள.
ஏய், இருக்கட்டும்டா.
அந்த பாம்பு கூட இருக்கிறார் பொழுது.
ஏய், பக்குமா போய் சொல்றாப்பா.
ஐயோ கச்சி போடுமே பாம்பு.
நீ செத்தா கூட சாவுடா,
அதான் நான் சத்தா கூட சாவுடா, நீ நல்லா இரு.
போடா,
போற இருறா, போற மகாராஜா.
வெட்டி போவேன் போ.
போட்டா? ஐயோ மகாராஜா கிட்ட போயிட்டு மகாராஜா ஒரு பாம்பு வாய் திறந்து கடிக்கு வந்து மகாராஜா.
என்னடா? ம் ம் ஏன் காடி வந்து போது உனக்கு? ஏன்டா என் வயிற்று கொட்டிக்கிற?
ஐயோ கச்சிரு போதியா?
உள்ள போகாதமே ஏன்டா அப்படி சொல்ற? போடா போடா.
போட்டா?
ஐயா
ஐயா
காவல்காரா, என்னடா குரங்கு குடிச்சியா?
மகாராஜா, உங்களை காணும் பொருட்டாக அஸ்தினாபுரத்திலிருந்து உங்க பெரிய தந்தை வந்திருக்கிறார். துரை துரியோதன மகாராஜா.
யாரது?
உங்க பெரிய தந்தை
பெரியப்பாவா?
பெரியப்பா வந்திருக்கார்.
பெரிய தந்தை பெரியப்பான்னு சொல்லலாம்.
ஆமா,
என் தந்தைக்கெல்லாம் மூத்தவரோ?
மூத்தவர்.
இது வரல என் தந்தை முகத்தையே பார்த்ததல்ல நான்.
ஆமாங்க ஐயா,
நான் இருப்பது நாகலோகம், அவர் இருப்பது பூலோகம்.
நாகலோகம் பூலோகம்
அங்கிருந்து
நாகலோகம் வந்திருக்கிறார் உங்களை பார்க்கணுன்ட்டு.
எப்படியா வருபவரை
ஆமா ஐயா, இருப்பார் விசாரிப்பதுங்க.
சீக்கிரம் சென்று உயர்ந்த ஆசனம் கொடு, பின்பால் வருகிறேன்.
ஏ அப்படியாகட்டும் மகாராஜா.
என்னடா
சொல்லிட்டுங்க ஐயா, உங்களை வர சொன்னாருங்க.
டேய், என்னவா சொன்னாரா?
ஓ ஆ என்னாச்சா?
பிச்சு போடுவான். வயதிலே முதல்ல மூத்தவன்டா, பெரியப்பாடா.
ஐயோ
என்ன சொன்னா தெளிவா கேட்கலையா?
கேட்கலையா?
ஏன்டா என் வயிற்று குடிக்கிற?
என்ன
போடா போய் சொல்றேன்.
எங்கே
வராரு வராரு. ஐயோ,
என்னடா பூமி அதிர்ச்சியா?
இவர்தானோ
இவர்தான் பெரிய தந்தை.
பெரியப்பா?
குழந்தை
பெரியப்பா, பெரியப்பா,
ஐயோ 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 மகாராஜா, என்ன மொத்தமே அதிர்து.
மெதுவாடா, டேய் மெதுவாடா.
ஐயோ ஓ
ஏண்டா பெரியப்பா வந்துக்கிறனே ஒரு அன்பா பாசமா கூடாதா? ஏண்டா ம்
பெரியப்பா எப்பப்பா வந்த? பாப்பா பால் சாப்பிடுமா? அப்படின்னு. பெரியப்பா அதிர்து.
நான் ரெண்டாம் நான் ரெண்டாம் கட்டான ஆச்சு.
ஐயோ ஐயோ
குழந்தை
தந்தையே,
குழந்தை
தந்தை பாதம் பெரியப்பா,
குழந்தை
அரவான் அடிபணிகிறேன்.
நல்லாரா குழந்தை நல்லாரா.
வா வா வா,
எங்கப்பா என்னடா இது? வாட போடும்போதே பயமாகுதா
அமரு
உட்காரவா?
வாயா,
பா குந்து
உண்டா?
உட்காரு.
இருவா வரேன்.
பாம்பு கச்சிட்டு போகுது வேற என்ன?
டேய் உள்ள வரட்டுமா?
வாங்க உள்ள அமரு.
உக்காடுறா இருடா.
உட்காரு உட்காரு. இப்ப குந்து தொலைய உட்காரு.
நானும் டேய் உக்காட்டா?
பாம்பு என்ன கச்சிட்டு போகுது. உட்காரு.
இவ்வளவு நாளா என் தந்தை முகத்தை பார்க்கல, ஆனா இன்று எங்க பெரியப்பா பார்த்தா இவர் போலதான் எங்க அப்பாவும் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆனால் பார்த்தால் ஐயோ இவரை போலையா அப்படியா இருப்பாரு?
அப்படிதான் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
ஓ, ஒரு சந்தேகம்.
டேய் நீ என்ன பார்த்தது இல்லையா?
பெரியப்பா இல்லையப்பா, எங்க அப்பாவே நான் பார்க்கலன்னா ம் ம்
நானும் உன்னை பார்த்து ஏன்னா உன்னையும் நான் பார்த்தது இல்லை. உன்னை பார்த்தா எனக்கு வேற உடம்பு தட தடன்னு போகுது.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
ஏன்
எங்க அப்பா கூட பிறந்தவரா இல்ல பங்காளி உறவுல வந்தவரா?
பிறந்தவரா வந்தவரா?
எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த பிள்ளை பெரியப்பா
ஏன் இதுவும் தெரியாதா உனக்கு?
தெரியாத.
பங்காளிப்பா.
உன்னுடைய தந்தை என்னுடைய தந்தை நாங்களாம் அண்ணன் தம்பிகள்,
ஓஹோ,
நாங்களாம்
சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை.
அப்படிங்களா?
நாங்களாம் அண்ணன் தம்பிகள்.
சரி அப்பா, உன் மடி மேல உட்காரலான்னு ஒரு ஆசை.
வந்த ஏய் ஏன் மணி மாரியா இது என்னடா பாக்கியம் எனக்கு.
ஆ
பெரிய பான ஆசை மகாராஜா, எவ்வளவு ஆசை பாத்தியா?
ஐயோ ஐயோ ஏய்
டேய், உலகத்திலே கூறுவார்கள், மாடு வீடு இருப்பதில் இன்பமில்லை, ஒரு குழந்தை மழலை சொல் கேட்பது, அக்குழந்தை மார்பு மீது மிதிப்பது இன்பம் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார்.
தந்தையே பார்க்கலையா? என்ன ஒன்று இல்லை. ஏ கேட்பது, ஏ மிதிப்பது கூறியிருக்கிறார்.
என் வாழ்க்கையில எங்க அப்பா முகத்தை பார்த்ததில்லை, எங்க அப்பா மடி மேல அமர்ந்தது இல்லை, தந்தை சொல் இல்லை அப்படி சொல்லுவாங்க.
ஏ ஆமாங்க ஐயா. இல்லை. மந்திரம் இல்லை. ஆமா.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இல்லை. இல்லை.
ஏய் குழந்தை வாடா குழந்தை
ஏங்க
பாரு
உட்கார்த்தா வந்து உட்கார்த்தா
செல்லம் வாடா வாடா வாடா. ஐயோ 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 ஐயோ
மகாராஜா, எந்த வீட்டு நாய் பீ
ஐயோ.
ஏம்பா மடி மேல அமர்ந்தா ஏம்பா என்ன தள்ளிட்ட?
போச்சு. அதானே
ஏடாப்பா குழந்தை குழந்தையாச்சு ஆச்சியா மடியில உக்காரணும் பார்த்தா நீ உக்காந்தியோ இல்லையோ என் தொடை எலும்புல அப்படியே முடிஞ்சு போச்சுடா குழந்தை.
அப்ப நீ பாசத்தோடு இந்த பிள்ளை பார்க்க வரல.
டேய் டேய் ஏன்டா அப்படி சொல்ற குழந்தை?
குழந்தை எந்த ஒரு குற்றம் செய்தாலும் அதை வந்து மன்னிக்கக்கூடியது பரியோர் தந்தையுடைய கடமை.
உண்மைதான்டா.
நான் அமர்ந்ததுக்கே உன்னால தாழ முடியலன்னா,
நான் நான் ராஜா வாச்சாடா, நான் நொண்டிக்கிட்டு போனா யாருன்னா மதிப்பாங்களாடா என்ன?
ஓஹோ, அப்ப ராஜாவுக்கெல்லாம் பாசம் இருக்காது என்ன?
ஏய் பணக்காரன்டா, உங்களை மாதிரியாடா நானு.
எங்களை மாதிரி நாங்க என்ன பிச்சைக்காரனா, இவன் என்ன பணக்காரன்னு சொல்றாரு?
இல்ல எங்களை என்ன பண்ணி பிச்சை எடுக்கிற நீ?
டேய் டேய் நம்மளோட வயிற்று
ஆ.
சாரி.
கிடையாது.